ஹலோ காய்ஸ், நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த 2026 சீசனுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை ஐபிஎல் மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. பட் நாம் எல்லாருமே எதிர்பார்க்குற அந்த அப்டேட் என்ன அப்படின்னா, CSK மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அதுக்காக தான் ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட நம்ம காத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா, CSK வந்து யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யாரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, இந்த சீசன் தல தோனி அவர்கள் விளையாட வரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டோட CSK மேனேஜ்மெண்ட் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா, மினி ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13, 15 இந்த ரெண்டு தேதியில் ஏதாச்சும் ஒரு தேதியில் வந்து நடக்குன்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் வந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே எந்தெந்த வீரர்களை நீங்கள் தக்க வைக்க போகிறீங்க, எந்தெந்த வீரர்களை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு 10 டீமுக்குமே ஐபிஎல் மேனேஜ்மெண்ட் வந்து டிமாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் CSK ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2025 சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து CSK வந்து பிளான் பண்ணிட்டாங்க, யார் யாரெல்லாம் வந்து தூக்கலாம், யார் யாரை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்போவே டிசிஷன் எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த சீசனில் வந்து யார் யார் எப்படி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து சுலபமாக ஒரு ரிசல்ட் எடுத்துகிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ ரிலீஸ் யாரை பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம முன்ன வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். பட் இந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க, ஸோ யார் யாரை ஆக்ஷனில் விட்டு CSK மேனேஜ்மெண்ட் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து இருக்குது. ஸோ அந்த பிளானை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தல தோனி அவர்கள் இந்த சீசன் ஆடுவாரா மாட்டாரான்றது இன்னும் ஒரு கேள்வியாக தாங்க இருக்குது. ஏன்னா வந்து எப்படி வந்து நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே தானே நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான அந்த லிஸ்ட்டை வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி தல தோனி அவர்கள்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வரும். ஸோ அதுக்காக கண்டிப்பாக ரசிகர்கள் ஆவலோட காத்திருக்கலாம். கண்டிப்பாக தல தோனி அவர்கள் இந்த 2026 சீசனும் நான் வந்து ஆட போகிறேன், ஒன் மோர் சீசன் சொல்லிட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பை உருவாக்குவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதுக்காக ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த 2026 சீசனுக்கான CSK உடைய ரிட்டனேஷன் பிளேயிங் லிஸ்ட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். தல தோனி அவர்கள் ஓகே சொன்னார்னா கண்டிப்பாக 2026 சீசனில் ஒரு முக்கியமான வீரராக இருக்க போகிறாருங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம எல்லாருமே மறந்துட்டோம், CSK உடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் முன்ன சீசன் ஃபுல்லுமே இன்ஜுரி. ஸோ அந்த இன்ஜுரினால அவர் வெளியே போனார். இன்னைக்கு வரைக்குமே CSK ஸ்குவாடில் இல்லாமல் தான் இருக்கார். ஸோ 2026 சீசனில் வரப்போகிறாரு, முக்கிய ரோலில் ப்ளே பண்ண போகிறாரு. கேப்டன்சி மீண்டும் அவர்கிட்ட போக போகுது. தல தோனி அவர்கள் மீண்டும் அவர் கூட நின்று மீண்டும் இன்னொரு டைம் அவர் போகிறதுக்குள்ளே ஒரு கோப்பை வின் பண்ணி அவர் கை எடுத்துகிட்டு வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே காத்துட்ருக்கோம். டெவில் பிரேவிஸ்ங்க CSK உடைய முக்கியமான தூண் கூட சொல்லலாம். இவரை CSK அடுத்து 2 ஆண்டுகளுக்கு அஃபிஷியலாக வந்து ரிட்டனேஷன் வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து CSK மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண ஒரு மிகப்பெரிய சூப்பரான விஷயங்க. ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்தார், இன்ஜுரிக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஏகப்பட்ட குழப்பங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஜானி பேர்ஸ்டோவை எடுத்துகிட்டு வரலாமா, இல்லை வந்து டெவில் பிரேவ்ஸ் எடுத்துகிட்டு வரலாமா, இல்லை டேவிட் வார்னர் எடுத்துகிட்டு வரலாமா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லெஜெண்டரி பிளேயரெல்லாம் இருக்கும்போது ஸோ ஏன் டெவில் பிரேவ்ஸுக்கு வந்து CSK மேனேஜ்மெண்ட் போனாங்க அப்படின்னா, அவருடைய ஆட்டம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. T20 பேட்ஸ்மேனுக்கு ஒரு தகுந்த கேம் இவர்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு தான் CSK மேனேஜ்மெண்ட் லாஸ்ட் மினிட்ல வந்து இவரை வந்து பிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பிக் பண்ணதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டாங்க. அந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் இன்னும் 2 வருஷத்துக்கான சைனுமே பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து CSK மேனேஜ்மெண்ட் பண்ண ஒரு முக்கியமான விஷயமே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இளம் வீரர் சைக் ரஷீத் அவர்கள், அவருக்கும் CSK மேனேஜ்மெண்ட் 3 டைம் நல்ல சான்ஸ் கொடுத்தாங்க. 2026இல் CSK உடைய ஃபுல் டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக வந்து இளம் வீரர்களை வந்து பிளேயிங் லெவலில் செட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த பிளான் கண்டிப்பாக CSK அணிக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. ஏன்னா 2025 சீசனில் இரண்டாம் பாதியில் நிறைய இளம் வீரர்களை வந்து CSK அணி உள்ளே இறக்கி பார்த்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. அந்த பவுலிங் யூனிட்டை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக CSKவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் தரமான குவாலிட்டியான ஒரு லைனப் வந்து CSK மேனேஜ்மெண்ட் வச்சுருக்காங்க. வனிஷ் பேடி வந்து ஒரு முக்கியமான பிளேயராக இருக்கார் CSK அணிக்கு, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். முன்ன சீசனில் வந்து லாஸ்ட் மினிட்ல அவருக்கு வந்து இன்ஜுரி ஆனதுனால வெளியே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்படி இல்லைனா கம்பல்சரியாக அவர் தாங்க அந்த பிளேயிங் லெவலில் வந்து இருந்திருப்பார், ஒரு முக்கியமான வீரராக இருந்திருப்பார். இவர்கிட்ட அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ நல்ல விக்கெட் கீப்பிங்கும் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி இவர்கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர் ஒரு நல்ல வீரராக CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை வந்து வெளியே போயிட்டார், இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ எந்த விதத்தில் வந்து CSK இவரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம் என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்ட்ரே சித்தார்த் இவரையும் வந்து CSK மேனேஜ்மெண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இளம் வீரர்கள்ங்க ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் CSK இப்போ இருந்தே வந்து சேமித்து வச்சா மட்டும்தான் ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயுஷ் மேத்தே CSKவின் தூண், ஓப்பனிங் அதிரடி வீரர், இளம் வீரர், மன்னன் செம்மையாக இருக்காருங்க. இவர் தாங்க முன்ன சீசன் வந்து ஆக்கிரமிச்சார், இவர் தாங்க முன்ன சீசன் ஆரம்பித்தார், இவர் தான் முன்ன சீசன் வந்து வெடியை போட்டாருங்க. அங்கேருந்து வெடியை போட்டதுக்கப்புறம் நிற்கவே இல்லைங்க. CSK உடைய வெடி சும்மா ஃபயர் மாதிரி பற்றிக்கின்னு போயினே இருந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இவர் தான். ஸ்டார்ட் பண்ணி விட்டது இவர் தாங்க, முடிச்சு வச்சது டெவல் பிரவேசுங்க. கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு காம்போங்க. கண்டிப்பாக CSK உடைய இளம் தூண்கள் சும்மா நெருப்பு மாதிரி இருக்காங்க. இந்த நெருப்பை வச்சு CSK எல்லாரையுமே அணைக்கணும், அதுதாங்க உண்மையான விஷயம். உர்வில் பட்டேல் ஸோ பிக் கிட்டாருங்க. ஸோ தல தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன், நல்ல ஒன் டவுன் பேட்ஸ்மேன், பவர் பிளேல அக்ரெசிவாக ஆடக்கூடிய ஒரு அதிரடியான ஹிட்டருங்க. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நிறைய திறமைகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஒரு முக்கியமான ரோலில் ப்ளே பண்ண போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவருடைய பெஸ்ட்டான பேட்டிங்கை கண்டிப்பாக நான் பார்க்க போகிறேன். மேபி வந்து ஆயுஷ் மேத்தேவும் இவரும் வந்து ஓப்பனிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது 2026 சீசனில். அப்படி இல்லைனா ஆயுஷ் மேத்தேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஓப்பனிங் ஆடிட்டு இவரை அந்த ஒன் டவுன் பொசிஷனில் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் டெவன் கான்வே வந்து வெளியே விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக உள்ளே வந்தாருன்னா நல்ல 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 பிளேயிங் லெவனாக இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுது. ஸோ ஆல்ரவுண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிற எல்லாரையுமே CSK மேனேஜ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரச்சின் ரவீந்திரா, ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஏற்கனவே ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. அவருடைய பேலன்ஸ் 9 கோடி ரூபாய் இப்போ CSK கிட்ட இருக்குது. விஜய் சங்கரையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சாம் கரனையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அனுசுல் காம்போஜிங்க முன்ன சீசன் வந்து நல்ல நியூ பாலில் வந்து போடக்கூடிய ஒரு தரமான வீரராக இருக்காருங்க. கண்டிப்பாக செம்மையான ஒரு குவாலிட்டியான பவுலிங் இவர்கிட்ட இருக்குது. கமலேஷ் நாகர்கோட்டியை வந்து கண்டிப்பாக வச்சுக்க போகிறாங்க பேக்கப்பு. ஸோ முன்ன சீசனில் வந்து அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பவுலிங் யூனிட்டை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக அவரை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவருக்கு ஒரு சான்ஸே கொடுக்காமலே போயிட்டாங்க. ஸோ ராமகிருஷ்ணா கோசி இவரும் வந்து முக்கியமான வீரருங்க. அடுத்து ரச்சின் ரவீந்திரா எப்படியோ அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா CSK அணிக்கு முக்கியமான பிளேயருங்க. செம்ம குவாலிட்டியான ஆல்ரவுண்டருங்க. நம்ம முன்ன சீசனே பார்த்துருப்போம். செம்ம அக்ரெசிவான இன்னிங்ஸ் லாஸ்ட் மினிட்ல நல்லா ஆடினாருங்க. நல்லா பவுலிங் நல்லா போட்டார். ஸோ இப்போ இந்தியன் டீம்லேயும் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து 2026 சீசனில் பல வியப்பான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னிங்ஸ் காட்ட போகிறாரு. சிவம் துபே ஒரு முக்கியமான ஹிட்டாருங்க. CSK அணியின் சிக்ஸர் துபே வேற மாதிரியான ஒரு பேட்ஸ்மேனுங்க. ஸோ செம்ம ஃபார்மில் இருக்கார். ஸோ இந்தியன் டீமில் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காருங்க. கண்டிப்பாக இவர் இந்த சீசன் வந்து வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆட போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பவுலர் கலீல் அகமது, நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, நாதன் எலிஸ், ஸோ ஸ்ரேயஸ் கோபால், மத்திசா பத்திரனா. ஸோ இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இல்லை. கண்டிப்பாக இதில் ஒரு முக்கியமான சில பவுலர்ஸ் எல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK உடைய அந்த ஸ்குவாடு, அந்த பவுலிங் யூனிட் எல்லாமே தரமாக இருக்கும். ஸோ அதுக்கான விஷயத்தில் தான் இப்போ CSK focus பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தாங்க CSK உடைய ரிட்டனேஷன் பிளேயருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வீரர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸில் இருக்குது. ஸோ அந்த யார் யார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். யார் யாரை வந்து CSK management release பண்ண போகிறாங்க. ஸோ அதே மாதிரி யார் யாரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.